அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து வறண்ட போர்வெல்லை வந்து எப்படி உயிர்ப்பிக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதே நேரத்தில் ஒரு ஐ என் நான் அட்மினாக இருக்கக்கூடிய ground water and farm development குரூப்பில் இருந்து உடுமலைப்பேட்டையில் வந்து ஒரு வறண்ட போர்வெலுக்காக ஒரு ஃபிட்டராக வேலை செய்யக்கூடிய ஒருத்தர் வந்து அந்த முறையை ஃபாலோ பண்ணி அமைச்ச புகைப்படங்களை தான் நீங்கள் வந்து இப்போ பார்க்குறீங்க. ஐந்து புகைப்படங்களை. ஒரு அடிப்படையில் ஒரு விஷயம் ஒன்று சொல்கிறேன். எந்த ஒரு போர்லேயுமே வந்து தண்ணி இல்லாத போர் அப்படின்னு ஒரு போரே கிடையாதுங்க, சரிங்களா? எல்லா போர்லேயும் தண்ணி இருக்கும். அளவுகள் நம்மளோட எதிர்பார்ப்புக்கு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குமே ஒழிய மற்றபடி எந்த இடத்துல போர் போட்டாலும் தண்ணி கிடைக்கும். First thing. Second வந்து பார்த்திங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒரு மூணு ஜோன் இருக்குது. திருவண்ணாமலை பக்கத்தில் ஒன்று, கிணத்துக்கடவு அவினாசி பக்கத்தில் ஒன்று, விருதுநகர் பக்கத்தில் ஒன்று. அந்த மூணு இடத்துல ஒரு மூணு பெரிய கல் வந்து பூமிக்குள்ளே இருக்குது. அதனால் என்ன ஆகும்னா, அந்த ஆரம்பத்து முதற்கொண்டு நீங்கள் போடுறப்ப முழுசாக பாறைக்குள்ளேயே போகும் போர். அப்படி போகிற இடங்கள்ல மட்டும்தான் தண்ணி வராதே ஒழிய மற்றபடி அதுலேயுமே அந்த பாறையை கடந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக தண்ணி இருக்கும், சரிங்களா? அந்த பாறையில் இருக்கிற இடத்துல மட்டும் கிடைக்காது. அது தவிர தமிழ்நாட்டில் இருக்க எந்த பகுதிகளில் இருக்க எல்லா போர்லேயுமே தண்ணி இருக்கும், சரிங்களா? அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். என்ன ஒன்றுன்னா, நம்ம போட போட்டிருக்க போர் வந்து எவ்வளவு ஈல்டு கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். மொதல் வந்து இப்போ நான் என்ன சொல்கிறேன், வறண்ட போருக்காக கேட்குறீங்க. வறண்ட போர் அப்படிங்கிறதோட மீனிங் என்ன அப்படின்னா, வறண்ட போர் எப்படி ஃபார்ம் ஆகும் அப்படின்னா, பொதுவாக முந்திலாம் வந்து எண்ணூறு பிஎஸ்ஐ, அறநூறு அறநூற்றம்பது பிஎஸ்ஐ அப்படின்னு எல்ஜியிலேருந்து மெஷின் தயாரித்து அதை வந்து போர்வெல்லுக்காக பயன்படுத்தினாங்க. அதில் அது பயன்படுத்துகிறப்பெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு அறநூறு அடி போர் போடுறதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு நாள் எடுப்பாங்க அல்லது ஒன்றரை நாள் எடுப்பாங்க. அப்படி போயிட்டு இருந்த காலத்தில் அதிகமான ப்ரெஷர் உள்ள மெஷின்ஸ் வந்ததுக்கப்புறம் எழுநூறு அடி போரை கூட பார்த்திங்கன்னா நாலு மணி நேரத்தில் போட்டுட்டு கழட்டி மூடி வச்சுட்டு போகிறாங்க. அப்படி வேகமாக போகும்போது என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூமியில் வந்து பல அடுக்குகளில் வந்து ஊத்து அப்படின்னு சொல்லக்கூடிய நீர் தாங்கிகள் வந்து இருக்குது. நீர் தாங்கினா என்ன அப்படின்னா, நம்ம ஒரு சுண்டு விரல் நீளம் இருக்கும். அது வந்து ரெண்டு இன்ச்சு ரெண்டு ரெண்டே ரெண்டுலேருந்து ரெண்டே கால் இன்ச்சு ஒ உயரம் ஒரு சில இடத்துல இருக்கும். ஒரு சில இடத்துல வந்து ஒரு சென்டிமீட்டர், அதாவது சுண்டு விரலில் இருக்கக்கூடிய முதல் லைன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அளவு இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு தட்டு வந்து த்ரூ அவுட் the length இருக்கும். அதாவது அதோட லெங்க்த்து ஒரு சில இடங்களில் வந்து நம்ம ஆய்வுப்படி பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல்ல வந்து ஒரு இடத்துல வந்து ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் நீளத்துக்கு அந்த பாறை வெடிப்பு ஒரே பக்கத்தில் போயிட்டே இருக்குது. அப்படிலாம் இருக்குது. சரிங்களா? அதாவது நாற்பத்தி ரெண்டாவது அடி அப்படின்னா, இப்போ இந்த ஒட்டஞ்சத்திரத்தில் வந்து நாற்பத்தி ரெண்டாவது அடினா பத பதினஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு சத்திரப்பட்டியில் வந்து அந்த நாற்பத்தி ரெண்டாவது அடி வந்து மேடு பள்ளமாக இருக்கிறதுனால நாற்பத்தி நாலாக இருக்கலாம், அல்லது நாற்பத்தாறாக இருக்கலாம், அல்லது வந்து நாற்பதாக இருக்கலாம், அப்படி வேணால் இருக்கலாமே ஒழிய, ஆனால் அந்த மட்டங்களுக்குள்ளே அது அமைஞ்சிருக்கும். சரிங்களா? அது மாதிரி அறநூறு அடிக்குள்ளே தமிழ்நாட்டில் வந்து மொத்தம் எட்டு போர் இருக்குது. சரிங்க, எட்டு ஊற்று இருக்குது, எட்டு நீர்த்தாங்கிகள் இருக்குது. சரிங்களா? அதனால் வந்து அந்த நீர்த்தாங்கிகளுக்கு தண்ணி எங்கேருந்து கிடைக்கும் அப்படின்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய குளங்கள், ஏரிகள், ஓ வாய்க்கால், அந்த மாதிரி ஓப்பன் சோர்ஸில் ஓ வெளிப்ப வெளிப்பகுதி வந்து வானத்தை நோக்கி திறந்திருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் இருந்து தான் அதுக்கு தண்ணி போகும். அதனால் ஒரு போர் வறண்டு இருக்குன்னா அதுக்கு காரணம் வந்து அதுக்கு அதோட கனெக்ட் ஆகிருக்கக்கூடிய ஏதோ ஒரு குளம் வறண்டு கிடக்கு, அதான் அர்த்தமே ஒழிய போர் வறண்டு போகாதுங்க. சரிங்களா? அதை ஒன்று நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்குவோம். சரிங்களா? மற்றவங்க புரிஞ்சுக்கலனாலும் இந்த குழுவில் இருக்கவங்க நீங்கள் புரிஞ்சுக்கங்க. கண்டிப்பாக வந்து அப்படி ஒரு போரே கிடையாது. அதே மாதிரி கிணறு காயுது, கிணறு குறைஞ்சிருக்கு தண்ணி அப்படின்னாலே பக்கத்தில் இருக்கக்கூடிய மேல்மட்ட குளங்களோ அல்லது வந்து மேல் ஒரு ஒரு கிலோமீட்டர் சுற்றளவுக்கு ஏதோ ஒரு குளம், அதோட இணைஞ்சு இருக்க ஒரு குளம் வந்து காஞ்சிருக்குன்னு அர்த்தம். இப்போ வந்து என்ன செய்கிறோம்னா, ஒரு நூற்றி முப்பத்தஞ்சாவது அடியில் ஒரு சின்ன கசிவு வந்துட்டுருக்கு. அந்த ரெண்டரை இன்ச்சு உயரம் உள்ள ஒரு ஊற்றுலேருந்து ஒரு சும்மா தண்ணி கொஞ்சமாக கசியுதுன்னு வைங்க. இந்த நேரத்தில் நான் என்ன செய்கிறேன், கீழே அல்லது வந்து ஐநூறாவது அடியில் இப்படி ஒரு போ ஒரு ஊற்றுலேருந்து கொஞ்சோண்டு தண்ணி வருதுன்னு வைங்க. போர் போட்டுட்ருக்கும்போது அந்த போர் மண் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாறை துகள், அது வந்து மிக்சியில் அடித்த மாதிரி அப்படி அடித்து வெளியே வந்துக்கிட்டு இருக்கும். அப்படி வரும்போது ஐநூறு ஐநூற்றம்பது அடியில் போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா ஐநூறு அடியில் கொஞ்சோண்டு தண்ணி வருது. அந்த தண்ணியும் இந்த பாறை துகளும் சேர்ந்து ஒரு கேசிங் லேயர் மாதிரி அந்த போரோட உள்பகுதியிலே வந்து ஒரு ஒரு சிமெண்ட் பூச்சி மாதிரி பூசிடும். அப்படி பூசுறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த அந்த மொத்த போரில் நான் என்ன சொன்னேன், அறுநூறு அடிக்குள்ளே எட்டு ஊ எட்டு ஓப்பனிங் இருக்குங்கிறேன். அந்த எட்டு ஓப்பனிங்குமே வந்து மூடிரும். அப்போ ஏற்கனவே மழை கம்மி, கிணத்து குளத்துல தண்ணி கம்மி, குளத்துல கொஞ்சோண்டு தண்ணி வரும்போது அதனால வந்து ஃபோர்ஸாக வந்து அந்த ஊற்றை உடச்சிக்கிட்டு வந்து பூமி இது போருக்குள்ளே தண்ணி ஊற்றாது. அப்போ ம மெதுவாக ஊறி வர்ற நேரத்தில் இந்த இது வந்து ஒரு பூச்சா பூசி இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து அந்த தண்ணி உள்ளே வராது. அப்போ அந்த ஊற்றுலேயே வெளியே நின்றுக்கிட்டு இருக்கும். சரிங்களா? இதனால நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, எக்ஸ்டர்னலாக நம்ம வந்து வெளிப்பகுதியிலேருந்து நம்ம வந்து தண்ணீரை வந்து அந்த அந்த வறண்ட போர் என சொல்லப்படக்கூடிய அந்த போரில் வந்து சேமிக்கிறோம். அப்படி சேர்க்கும்போது இந்த தண்ணீர் வந்து அந்த மொத்த போர் குழியிலேயே நிற்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த ஈரத்தின் காரணமாக அந்தந்த ஊற்றுல இருக்க மூடி வச்சிருக்க அந்த ஓட்டை வந்து ஊ ஊறி ஈரமாகி ஊறி அப்படியே உடஞ்சிரும். அப்படி அதனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எல்லா ஊத்துகளோட கண்ணுகளும் திறக்கப்படும். இதுதான் வந்து பின்னாடி இருக்கக்கூடிய செய்தி. அதை எப்படி செய்கிறது, அப்போ அந்த தண்ணீரை உள்ளே எப்படி அனுப்புறது அப்படிங்கிறதான் இப்போ இந்த ஃபிட்ரு காட்டுறாரு பார்த்தீங்களா. ஒரு குழி எடுத்து அவர் வந்து போரை சுற்றி போட்டிருக்காரு. நிற நிறைய விதங்கள் இருக்குங்க. இது செம்மண் நிலம் அப்படிங்கிறனால அவர் இப்படி பண்ணியிருக்காரு. ஒரு குழி எடுத்து குழிக்குள்ளே கேசிங் பைப்பை சுற்றி இருக்கிற இடங்கள்ல ஜல்லி மண் க எல்லாம் போட்டு அது மூலமாக மழை தண்ணீரை சேகரித்து உள்ளே அனுப்புறதுக்கு அவர் ஏற்பாடு பண்ணியிருக்காரு. ஆனால் இது வந்து பொதுவாக போரை வந்து ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு மட்டும்தான் இது. ஆனால் வறண்ட போர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இதை நம்ம பண்ணணும்னா இதே அந்த பிவிசி பைப் அவர் காட்டியிருக்கார் பார்த்தீங்களா, அந்த பிவிசி பைப்பை ரெண்டு இன்ச்சு பைப்பை எல் ஷேப்பில் வச்சுக்கணும். ரெண்டு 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 அடியில் இருக்கக்கூடிய ரெண்டு ரெண்டு இன்ச்சு பைப்பு ரெண்டு பைப் வாங்கிக்கலாம். ரெண்டு அடி ரெண்டு அடி நீளத்தில் ரெண்டு இன்ச்சு பைப்பு ரெண்டு பிட்டு வாங்கிக்கணும். அந்த பிட்டு ரெண்டையும் ஒரு எல்போவில் கனெக்ட் பண்ணிடலாம். அந்த எல் எல் ஷேப்பில் வந்துடும். அப்போ எல்ல வந்து அந்த எல் ஷேப்போட ஒரு முனையில் வந்து எண்டு கேப் போட்டு மூடிடலாம். இன்னொரு முனையை வந்து கேசிங் பைப்பை ஒட்டி இப்போ கே வந்து நீங்கள் வந்து ஒரு குழி எடுக்கணும். கேசிங் பைப்பை ஒட்டி குழி எடுக்கணும். நாலு அடி நீளம், ரெண்டரை அடி அகலம், நாலு அடி ஆழம், அந்த மாதிரி ஒரு குழி எடுக்கலாம். அப்போ அந்த நாலு அடி ஆழம் தோண்டும் போது தோண்டி இருக்கிற இடத்துல தரையிலேருந்து ஒரு காலடி விட்டு ஒரு கம்பியை காய வச்சு கேசிங் பைப்பில் ஒரு ஓட்டை போடலாம். ரெண்டு ரெண்டு இன்ச் அளவுக்கு ஒரு ஓட்டை போடலாம். அந்த ஓட்டைக்குள்ளே இப்போ நீங்கள் வச்சுருக்கீங்கள பிவிசி பைப் எல் ஷேப்பில், அதை வந்து சொருகி விட்டா சொருகி விடலாம் இல்லைங்களா? அப்படி சொருகி விட்டால் அது ந நட்டமாக நிற்கும்ல. அப்படி தான் நிறுத்தணும்னு சொல்கிறோம். அப்படி நிறுத்துறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த எல் ஷேப்பில் இருக்க பிவிசி பைப்பை ஆக்ஸா பிளேடு வச்சு ஒரு மு பத்து பதினஞ்சு இடத்துல ஓட்டை போட்டு விடலாம். ஓட்டை போட்டு விட்டு பெரிய கண்ணுள்ள கொசு வலை இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு ஒரு மீட்ரு வாங்கி அதை ரெண்டாவோ மூணாவோ வெட்டிட்டு அதை வந்து பேண்டேஜ் மாதிரி அது மேலே சுற்றிடலாம். சுற்றி அதை வந்து கட்டுக்கம்பி போட்டு கட்டிடலாம். இப்போ அதை சொருகி விட்டுறீங்க. இப்போ அதுக்கு அதை சுற்றி உள்ள பகுதிகளில் கிணத்து கல் உடகல் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து மொத்தம் நாலு அடி ஆழம் தோண்ட சொன்னேன். அதில் ஒரு ரெண்டரை அடி ஆழத்துக்கு அந்த உடகல் போடலாம். மேலே வந்து ஒரு திருப்பி ஒரு அந்த நாலுக்கு ரெண்டு அளவில் ஒரு கொசு வலையை வாங்கி விரிச்சிட்டு அது மேலே வந்து மணல் சலிச்ச கப்பியோ அல்லது வந்து மணலையோ ஒரு ஒரு அடிக்கு போடலாம். அப்போ நாலில் மொதல் ரெண்டரை அடி வந்து கிணத்துக்கல், அப்புறம் ஒரு ஒரு அடிக்கு வந்து மணல் அல்லது க கப்பி போட்டிங்கன்னா மூன்றரை அடி, மிச்சம் அரை அடி கேப் இருக்கும்ல, அந்த அரை அடிக்கு வந்து செங்கல் வச்சு கட்டி விட்ருங்க. இப்போ மழை தண்ணீர் வர்றதை வந்து அந்த குழிக்குள்ளே உழுகிற மாதிரி ஏற்பாடு பண்ணுங்கள். ஏற்பாடு பண்ணால் மணலுக்கு மணலில் ஃபில்டர் ஆகி கீழே பாறை வழியாக போய் அந்த கொசு வலை வழியாக போய் ஓட்டை வழியாக போய் பைப் வழியாக போய் மெதுவாக தண்ணீர் வந்து போருக்குள்ளே சொட்டும். இதனால் என்ன நடக்கும் அப்படின்னா, நமக்கு வந்து தண்ணீர் வந்து வேகமாக போய் குழியில் நிறையாமல் பொறுமையாக வந்து நிறைக்கிறதுனால போரோட சைடில் இருக்கக்கூடிய ஒரு சில நேரம் வந்து கூழாங்கல்லாக இருக்கக்கூடிய பகுதியெலாம் இருக்குது. அப்போ கூழாங்கல்லெல்லாம் உடச்சிட்டு போயிருக்கும். அப்போ வந்து ஒரு கூழாங்கல் இருக்குன்னா அது பாதியாலாம் வெட்டிட்டு போயிருக்கும். இப்போ வேகமாக தண்ணி விட்டிங்கன்னா அந்த கூழாங்கல் வந்து பாதியாக வெட்டியிருக்க வந்து திரும்ப இன்னொரு பாதி வந்து உள்ளே விழுந்துடும். அது ஒரு சில நேரம் போரையே மூடிவிடும். அந்த மாதிரிலாம். அதனால தான் அந்த சைடில் இருக்கிற ஃபார்மேஷனை வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் தண்ணி உள்ளே இறக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? இந்த முறை உங்களுக்கு விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வந்து நம்ம இந்த முறையை கடைபிடிச்சா கண்டிப்பாக வந்து வறண்ட போரில் வந்து நம்ம தண்ணீரை கொண்டு வரலாம். நன்றி.